வணக்கம் நண்பர்களே, இது Prakash Integrated Farm YouTube channel. நம்ம கோழி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு வர்றோம் யூடியூப்ல. இந்த வீடியோவில் வந்து ஒரு நண்பர் நம்மள்கிட்ட கேட்டிருக்காரு, அவருடைய ஊரில் வந்து ஒரு கோழிக்கு வந்து வெள்ளைக்கழிச்சல் வந்திருக்கான், சரிங்களா? அதனால என்னுடைய அவர் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கும் வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்துருமா அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் கேட்டார். வருமானு கேட்டால் பிசிக்கல் கான்டாக்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். எப்படி கான்டாக்ட்னா, நீங்கள் மேய்ச்சலில் ஒன்றா மேய்ச்சலில் இருக்குது, அது சாப்பிட்ற இடம் இது சாப்பிடுது, அது குடிக்க தண்ணி குடிக்கிற இடத்துல இதுவும் தண்ணி குடிக்குதுன்னா கண்டிப்பாக நோய் வந்துடும். ஒருவேளை வெள்ளை கழிச்சல் இருக்கக்கூடிய கோழி வந்து நம்ம போய் தொட்டு எடுத்துட்டு வந்துட்டு நம்ம பண்ணையிலே அப்படியே நம்ம வந்து கை கழுவ, அந்த உணவு வைக்க, அந்த கோழிக்கு இறை வைக்க இப்படிலாம் நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் ஈஸியாக வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்துடும் நம்ம கோழிகளுக்கும். வெள்ளைக்கழிச்சல் கோழி வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோழிகளுக்கு வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கோழிகளை ஃபர்ஸ்ட் பாதுகாக்கணும். என்ன பண்ணணும், நம்ம கோழிகளுக்கு ஆல்ரெடி தடுப்பூசி போட்டு வச்சிருந்துருக்கணும். வெள்ளைக்கழிச்சல் வந்துட்டு இருக்கும் போது போய் தடுப்பூசி நீங்கள் போட்டீங்கன்னா வேலை செய்யாது, அது ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் வெள்ளைக்கழிச்சல் வந்துட்டு இருக்கும்போது தடுப்பூசி போடக்கூடாது. தடுப்பூசி எப்போ போடணும்னா அதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்துருக்கணும். நீங்கள் தடுப்பூசி அப்போ போட்டீங்கன்னா அதுவே என்ன ஆகும், வேற மாதிரி ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். ரியாக்ட் சைடு எஃபெக்ட் நிறைய இருக்கும். உடனே அது டல்லாக இருக்கும்போது நீங்கள் போட்ட, லேசாக காய்ச்சலாக இருக்கும்போது நீங்கள் போட்டீங்கன்னா அது அந்த தடுப்பூசி இருக்கக்கூடிய மருந்துனாலேயே ஒரு வாரத்தில் அந்த கோழி வந்து இறந்து போயிடும். இதெல்லாம் நிறைய நடக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஊரில் வந்து வெள்ளைக்கழிச்சல் வந்துருச்சு, நம்ம வந்து நம்ம கோழியை பாதுகாக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். எக்ஸாம்பிள் ஒரு மருந்து சொல்கிறேன் கேளுங்க. லிக்சன் சொல்லி ஒரு பவுடர் இருக்கும், அதை தண்ணியில் கலக்கி வைக்கலாம், சரிங்களா? ஒரு மூக்குப்பொடி அளவுக்கு எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலக்கி நீங்கள் வைக்கலாம். புரோட்டன் ஒரு டானிக் இருக்குது, அதை தண்ணியில் கலந்து வைக்கலாம். அடுத்து சிஃப்ளாக்சின் ஒரு டானிக் ஒரு பவுடர் இருக்கும், அதை வந்து நீங்கள் தண்ணீர் கலக்கி வைங்க. அடுத்து என்ட்ரோஃப்ளாக்சின் ஒரு டானிக் இருக்கும், அதை ரொம்ப கம்மியான அளவு தான் எடுத்து நீங்கள் தண்ணீர் கலக்கி வைக்கணும். என்ட்ரோஃப்ளாக்சின் ரொம்ப பவர்ஃபுல்லானது, அது கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா கூட இறந்து போயிடும். டேரெக்டாக கொடுக்காதீங்க. இது எந்த மருந்து ஆன்டிபயோட்டிக் எதையுமே டேரெக்டாக கொடுக்காது, ஒரு லிட்டர் தண்ணியில தான் கலக்கணும். நீங்கள் சும்மா வந்து ஆன்டிபயோட்டிக்கை வந்து இவ்வளோ எடுத்துட்டு கா டம்ளரில் கலந்து அப்படியே கொடுத்தீங்கன்னா பவர் அதிகமாயிரும். அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் ரெண்டு ட்ராப்ஸில் கொடுக்கணும். ஒரு ட்ராப், ரெண்டு ட்ராப், மூணு ட்ராப் ட்ராப்ஸில் கொடுத்து மேற்கொண்டு ரெண்டு மூணு எம்எல் தண்ணி வேறு நீங்கள் கொடுக்கணும். அதெல்லாம் வேணாம், உங்களுக்கு அந்த ரிஸ்க் வேணாம். நீங்கள் டேரெக்டாக இப்படி கலந்து வச்சுருங்க, சரிங்களா? ஆன்டிபயோட்டிக் கொடுத்துடணும். முடிஞ்சுன்னா ஆக்சி டெட்ராசைக்ளின் இன்ஜெக்ஷன் நெஞ்சில் சதையில் போடணும். அது நீங்கள் எல்லா கோழிகளுக்கும் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு அரை எம்எல் இல்லாட்டி ஒரு ஒரு எம்எல் போட்டுருங்க. பெரிய சேவல்னா ஒரு ஒரு எம்எல் போடுங்க, ஒன்றும் பண்ணாது. கோழின்னா அரை ஒரு முக்கால் எம்எல் போட்டுருங்க. சின்ன குஞ்சு அரை கிலோ ஸ்டேஜ்னா அரை எம்எல் போட்டுவிடுங்க. அதை விட சின்னதுன்னா கால் எம்எல் போட்டுவிடுங்க. ரொம்ப படிக்க வச்சு போட முடியாது.